வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gopichettipalayam காசிப்பாளையம் பக்கத்தில் இருக்க ஒரு அரசு மேல்நிலைப்பள்ளி, அதுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த மேல்நிலைப்பள்ளி இருக்குல்ல, ஒரு அரசு மேல்நிலைப்பள்ளி. இந்த அரசு மேல்நிலைப்பள்ளிக்கும் சரத்குமாருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. சரத்குமாரே மறந்துட்டாலும் மறந்துருப்பார், ஆனால் இந்த ஊர் மக்கள் மறக்காமல் இந்த விஷயத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டாமை சூட்டிங் ஸ்பாட்டு இந்த பகுதியில் தான் எடுக்கப்பட்டது. gopichettipalayam, காசிப்பாளையம், மணியக்காரப்பாளையம் அப்படின்ட்டு இந்த பகுதியில் தான் எடுக்கப்பட்டது. அப்படி எடுத்துக்கிட்டு இருக்க வேலையில் இந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் காடு இருந்திருக்கு, ஒரு எம்டி பொட்டலாக இருந்திருக்கு. இந்த எம்டி பொட்டலில் தான் கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்டு ஷூட்டிங் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி கிளைமேக்ஸ் எடுக்கும்போது மழை வந்த சமயத்தில் ஊர் பொதுமக்கள் எல்லாரும் இந்த ஸ்கூலில் தான் வந்து ஒதுங்கியிருக்காங்க. அப்படி ஒதுங்குற சமயத்தில் காம்பவுண்டு சோறு இல்லாமல் ஒரு எம்டியாக கடந்திருக்கு. அதை பார்த்துட்டு நடிகர் சரத்குமார் அவர்கள் இந்த ஸ்கூலுக்கு காம்பவுண்டு சுவர் கட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த ஷூட்டிங் நம்ம நாட்டாமை shooting spot ஷூட்டிங் எப்போ எடுத்தாங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படியே 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூல் கட்டுறதுக்காக, ஸ்கூலோட காம்பவுண்டு கட்டுறதுக்காக 40,000 ரூபா பணம் கொடுத்துருக்காரு. நான் என்னப்பா 40,000 அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே கேட்காம கொடுத்துருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். யாருமே கேட்காம அந்த நிலைமையை, ஸ்கூலோட நிலைமையை பார்த்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு 40,000 ரூபா பணம் கொடுத்து கட்ட சொல்லியிருக்காரு. 40,000 வந்து பெரிய விஷயமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு நடிகருக்கு 40,000 இப்போ வந்து ஒரு சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பவுனோட விலையே 4,000 ரூபா. அப்போ 10 பவுன் மதிப்புக்கு 40,000 ரூபா கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அந்த 10 பவுன்றது எவ்வளோ மதிப்பு? இன்னைக்கு ஒரு பவுன் 1 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபாய் தொட போகுது. இப்போ 10 லட்ச ரூபா மதிப்புக்கு ஒரு இருக்கிற ஒரு பள்ளிக்கூட ஒரு மதிப்புக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் இன்னைக்கு அவர் மறந்துருக்கலாம், அவர் நடிச்சுட்டு போயிருக்கலாம். ஆனாலும் இன்னைக்கு வந்து இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே யாரை கேட்டாலும் நாட்டாமை ஷூட்டிங் ஸ்பாட்டை பற்றி கேட்டாலே, நம்ம கேட்டாலே முதல்ல அவர் சொல்கிற விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஸ்கூலு காம்பவுண்டு வந்து சரத்குமார் தான் வந்து கட்டுறதுக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த காம்பவுண்டு இப்போ வந்து புது காம்பவுண்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து 30 வருஷத்துக்கு அப்புறம் அந்த காம்பவுண்டை இது பண்ணிட்டு இப்போ புது காம்பவுண்டு எடுத்திருக்காங்க. channel7 tamilப்பா ஆ ஆ இருக்காங்க. ஆனால் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே காம்பவுண்ட் கட்டுறதுக்கு சரத்குமார் அவர்கள் பணம் கொடுத்துருக்காரு. இது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கி வந்து சரத்குமார் வந்து ஒரு சில விளம்பரங்கள் நடித்ததுனால அவருக்கு கெட்ட பேர் இருக்கலாம். நிறைய மீம் போடுறாங்க, நிறைய ட்ரோல் பண்ணுறாங்க, நிறைய அவரை பற்றி விமர்சனங்கள் நிறையா வருது. அப்படி இருந்த போதிலும் அவர் சில நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காரு, அது வெளியிலே வரல. நம்ம அந்த gopichettipalayam வந்து பார்க்கும்போது தான் இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி பண்ணியிருக்காரா அப்படின்னு நம்மளையும் யோசிக்க வைக்குது.
விமர்சனங்களை கடந்து இந்த விஷயத்தில் நடிகர் சரத்குமார் அவர்கள் பாராட்டப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கார். உண்மையிலேயே இந்த விஷயம் ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அவருக்கு இந்த விஷயம் ஞாபகம் இருக்கா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனாலும் இந்த விஷயத்தை இன்னமும் இந்த ஊர் மக்கள் ஞாபகத்தில் வச்சுருக்காங்க. அதாவது இன்னைக்கு வந்து gopichettipalayam வந்ததில் இப்படி ஒரு நல்ல விஷயத்தை பகிர்ந்ததில் நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.